நீங்கள் இங்கு பார்க்கும் இந்த தரை விரிப்புகள், காலணிகள் மற்றும் பைகள் என அனைத்தும் சணலிலிருந்து கிடைக்கும் இயற்கை நாரிலிருந்து தயாரிக்கப்பட்டவை. இவை அனைத்தும் தரமாக இருப்பதோடு மட்டுமல்ல, சுற்றுச்சூழலுக்கு உகந்த சூழலியல் சாத்தியக்கூறுகளையும் சணல் கொண்டுள்ளது. உதாரணமாக, பிளாஸ்டிக் பைகளுக்கு மாற்றாக இந்த சணல் பைகளையோ அல்லது பேக்கேஜிங் துறையில் பிளாஸ்டிக் சாக்குகளுக்கு மாற்றாக சணல் சாக்குகளையோ பயன்படுத்தலாம். மேலும் சணலிலிருந்து நூலை பிரித்தெடுக்க பருத்தியை விட குறைந்த ஆற்றலே தேவைப்படுகிறது.
We are talking about the green and clean environment entire world.
உலகம் முழுவதும் இயற்கையான மற்றும் தூய்மையான சுற்றுச்சூழல் பற்றிய விவாதங்கள் தொடங்கியுள்ளன.
Now the time is coming again to adopt the natural fibers, which is biodegradable, environment friendly, and natural, and which is the good substitute of the plastics and synthetics.
இந்த நேரத்தில் சுற்றுச்சூழலுக்கு உகந்த மக்கும் தன்மை கொண்ட இயற்கையான இழைகளை பிளாஸ்டிக் மற்றும் செயற்கை பொருட்களுக்கு மாற்றாக ஏற்றுக்கொள்ளும் சூழல் மீண்டும் உருவாகி வருகிறது.
இருந்தபோதும் இதில் பல சவால்கள் அடங்கியுள்ளன. குறிப்பாக உலகின் மிகப்பெரிய சணல் உற்பத்தியாளரான இந்தியாவும் இதில் தப்பவில்லை. இந்தியாவில் மட்டும் ஏறக்குறைய மூன்று கோடியே எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் நேரடியாக இந்த சணல் தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். சுமார் நாற்பது லட்சத்திற்கும் அதிகமான விவசாய குடும்பங்களுக்கு சணல் வாழ்வாதாரத்தை வழங்குகிறது. அசாம் மாநிலத்தை சேர்ந்த குணாச்சந்திர தியோரி என்ற இந்த விவசாயி சுமார் பத்தாண்டுகளுக்கு மேலாக சணலை பயிரிட்டு வருகிறார்.
নতুবা মৌপতা খেতি কৰাটো বৰ ডাঙৰ কথা।
சணலை நடவு செய்து அதை அறுவடை செய்வது என்பது சவால் நிறைந்த பணியாகும்.
যেতিয়াৰ পৰা আপুনি মৌপতা পেলাব, তেতিয়াৰ পৰা মৌপতাত পইচাই পইচা খৰচ কৰিব লাগিব, তাৰপিছতহে পইচা পাব।
குறிப்பாக சணல் நாற்றுகளை நடுவது தொடங்கி அறுவடை செய்யும் காலம் வரை ஒவ்வொரு செயல்முறைக்கும் பணம் செலவாகும்.
গৃহস্থবিলাকে এনেই পইচা নাপায়।
அறுவடைக்கு பிறகு சணல் செடிகள் இரண்டு வாரங்கள் வரை தண்ணீரில் ஊற வைக்கப்படுகின்றன. இது ரெட்டிங் எனப்படும் நார் பிரித்தல் செயல்முறையாகும். இந்த செயல்முறையின் போது சணல் நார்களை செடியின் தண்டிலிருந்து பிரித்தெடுக்க வேண்டும். இது உழைப்பு மிகுந்த வேலையாக இருப்பதால் விவசாயிகளுக்கு கூடுதல் உதவி தேவைப்படும். சணல் மற்றும் அது சார்ந்த இழைகளுக்கான மத்திய ஆராய்ச்சி நிறுவனம் இந்த சவால்களை ஆய்வு செய்து இதற்கான தீர்வுகளை கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது.
We can minimize the labor requirement as well as expenditure by utilizing the mechanized tools like, you know, seed drill, weeder, as well as the power ribboner.
நடவு இயந்திரம், களையெடுக்கும் கருவி மற்றும் நாரை பிரித்தெடுக்கும் கருவி போன்ற இயந்திரமயமாக்கப்பட்ட கருவிகளை பயன்படுத்துவதன் மூலம் தொழிலாளர்களின் எண்ணிக்கை மற்றும் செலவையும் குறைக்கலாம்.
சணல் பயிர் செழித்து வளர மழைக்காலத்தின் போது நிலவும் ஈரப்பதமான வெப்பமண்டல காலநிலை அவசியம். உரிய நேரத்தில் மழை பெய்யாவிட்டால் அறுவடையின் அளவு மற்றும் தரம் ஆகிய இரண்டும் பாதிக்கப்படும்.
পাঁচ বছৰৰ পৰা এটা অনুমান কৰিছোঁ যে ঠাই লৈ লৈ আমাৰ কিছুমান ঠাইত মৰাপাটৰ উৎপাদনটো হ্ৰাস হৈছে।
கடந்த ஐந்து ஆண்டுகளில் பல்வேறு பகுதிகளில் சணல் உற்பத்தியில் ஏற்பட்ட சரிவை நான் கவனித்து வருகிறேன்.
ইয়াৰ কাৰণ বিভিন্ন মানে আমি কেতিয়াবা অত্যাধিক বৰষুণৰ ফলত গছ কিছুমান মৰি যায় বা মাটিৰ মানে গুণাগুণটো কিছুমান বেয়া ঠাইত বেয়া হৈ গৈছে।
கடுமையான மழைப்பொழிவை தாங்காமல் சில நேரங்களில் செடிகள் அழுகிவிடும்.
கொல்கத்தாவில் உள்ள கமர்ஹட்டி சணல் தொழிற்சாலை தான் ஆசியாவிலேயே மிகப்பெரியது. இந்த தொழிற்சாலை ஆண்டு முழுவதும் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்குகிறது. இந்த பரந்த கூடத்தில் ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் அரிசி சாக்குகள், சணல் பைகள் மற்றும் பிற பொருட்களை தயாரிக்க பயன்படும் சணல் கயிற்றை உற்பத்தி செய்கிறார்கள். பிளாஸ்டிக்கிற்கு சிறந்த மாற்றாக நீங்கள் எதை பார்க்கிறீர்கள்? எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.